Virakesariயின் டிஜிட்டல் தள நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்று எம்மோடு செவ்வி காண நாங்கள் அழைத்து வந்திருப்பது ஒரு பன்முக ஆளுமையாளர் செல்வி சச்சிதானந்தம் அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஏன் இவரை நாங்கள் இன்று செவ்வி காண போகின்றோம் என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. நான் அவரை காண்கின்ற ஒவ்வொரு தருணத்திலும் அவரது அந்த ஞானத்தை பார்த்து வியக்காத தருணம் ஏதுமே இல்லை என்றுதான் நான் கூறுவேன். அவ்வளவு ஒரு விசாலமான அறிவையும் ஆழமான சமூக பற்றையும் கொண்டவர் செல்வி சச்சிதானந்தம் அவர்கள். இன்றைய இந்த தினம் இன்னும் விசேடமாக அமைய காரணம் அவர் எழுதிய இந்த புத்தகம். ஏறத்தாழ அவரது தாயார் பற்றிய சரிதையாக இது அமைந்திருக்கின்றது. தாயாரது சரிதை என்று கூறும்போது ஒரு நூறாண்டு காலமான ஒரு வாழ்வை கொண்ட அந்த அற்புதமான பெண்மணி, அவரது பெயரும் ஞானம்தான், ஞான ரத்தினம் அவர்கள். அந்த அழகான அந்த பெண்மணி, மிக அற்புதமான ஆளுமையான அந்த பெண்மணி, அவரது அந்த வாழ்க்கை பயணம் ஒரு நூறு ஆண்டை கொண்டதாக அமைகின்றது. அவரை பற்றி இந்த புத்தகம் எழுதியதாக அமையும் பொழுது அந்த வரலாறு கூறு, அந்த நூறு ஆண்டு வரலாற்றை கொண்டதாக, சமூக அரசியல் தளங்களை தொட்டதாக மிக அற்புதமான இந்த புத்தகம் எமது நாட்டிலே கிரேஷியன் விருதுக்காக ஒரு குறும்பட்டியலில் வந்துள்ளது என்பதுதான் மிக மிக விசேடமான தகவலாக இன்றைய இந்த செவ்விக்காக செவ்விக்கான அடித்தளமாக அமைகின்றது. அதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் இன்று இவரை செவ்வி காண இருக்கின்றோம். அதற்கு நிறைய கேள்விகள் உங்களோடு கேள்வி கேட்க எங்களுக்கு உள்ளது. முக்கியமாக இந்த சாதனையை ஈட்டெடுக்க உங்களுடைய பிள்ளை பராயம், நான் கட்டாயம் கூற வேண்டும், இந்த விருதிற்காக குறும்பட்டியலிடப்பட்ட புத்தகங்கள் என்னும் பொழுது இலங்கையைச் சேர்ந்த முதலாவது தமிழ் பெண்ணாக இவர் அமைந்திருக்கின்றார் என்பது நமக்கு இன்னும் பெருமையை சேர்க்கும் கணமாக அமைகின்றது. இந்த புத்தகத்தை நீங்கள் தருவிக்க காரணமாக இருந்த உங்களுடைய காத்திரமான அந்த பிள்ளை பராயம், உங்களுடைய தாயார் அந்த காலத்திலேயே இங்கிலாந்தில் கலைமா கலைமாமணி விசேட பட்டம் பெற்றவர், உங்களுடைய தந்தை சிவில் நிர்வாக சேவையாளராக இருந்திருக்கிறார். அதை பற்றி எங்களோடு சற்று பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கட்டாயம். நான் நானும் Virakesari டிஜிட்டல் தள அன்பர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இங்கு என்னை அழைத்து வந்த அம்பிகை ஃபார்மன் அவருக்கு நன்றி கூறுகிறேன். எங்களை இங்கே வரவேற்று எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த வீரகேசரிக்கும் எங்களுடைய நன்றி. எனக்கு என்னுடைய பிள்ளை பிராயம் என்னுடைய வாழ்க்கையை பற்றி கதைப்பதென்றால் கொஞ்சம் கூச்சம். ஆனாலும் இந்த தருணத்தில் ஒரு சில வார்த்தைகள் சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் பிறந்தது யாழ்ப்பாணம், நல்லூரில் பிறந்தேன். அதன் பிறகு கொழும்புக்கு வந்து சென்ட் பிரிட்ஜஸ் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து எங்களுடைய ஓ லெவல் ஏ லெவல் எல்லாத்தையும் முடித்து கொண்டு எனக்கு ஒரு இந்திய அரசாங்கம் ஒரு புலமை பரிசிலை அளித்தது. அதன் உதவியோடு இந்தியா சென்று கட்டிடக்கலையை பயின்றேன். அதுதான் என்னுடைய பட்டப்படிப்பு. கட்டிடக்கலையை முடித்த பின்னர் நாங்கள் இது மேற்படிப்புக்காக யூகே சென்றோம், யுனைடெட் கிங்டம். அங்கு நகர் நிர்மாண திட்டமிடல் அதிகாரியாக வேலை செய்வதற்குரிய பாட திட்டங்களை படித்தேன். அதன் பிறகு ஆர்கிடெக்டாகவும் டவுன் பிளானராகவும் யூகேயில் இருபத்தொரு வருடம் வேலைகள் செய்தேன். அப்படி இருந்தாலும் வசதியாக வாழ்ந்தாலும் ஒரு மனத்திலே ஒரு நெருடல், நாங்கள் திரும்பி எங்களுடைய தாய் நாட்டுக்கு போக வேண்டும், அங்கே எங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு எங்கள் சேவை மிக முக்கியம், அதனால் நாங்கள் கட்டாயம் திரும்பி போக வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு இருபத்தொரு வருடங்களுக்கு பின் நான் கொழும்பு வந்து சேர்ந்தேன். வந்து சேர்ந்தவுடன் இங்கு பல நாள் இல்லாதபடியா, பல நாள் நாங்கள் இங்கே வசிக்காதபடியால் எல்லாம் புதுசாகத்தான் இருந்தது. முதல் அங்கே வந்து சேர்ந்த உடனேயே நாங்கள் ஐக்கிய நாடுகள் சங்கம், நீங்கள் போய் யாழ்ப்பாணத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வருவீர்களா என்று கேட்டவுடன் நான் உடனேயே மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். நான் போய் யாழ்ப்பாணத்தில் பத்து வருஷம் வேலை செய்தேன். அதன் பிறகு இப்பொழுது நான் மிகவும் ஓய்வான ஒரு நிலையை எய்திவிட்டேன். இப்போ ரிட்டையர்டு. ஆனால் ரிட்டையர்டு என்றால் என்று சொன்னாலும் நான் சும்மா இருக்கவில்லை. பல பல வேலைகள் திட்டங்களை எடுத்து அமுல்படுத்தி செயல்படுத்தி கொண்டு வருகிறேன். அந்த விதத்தில் பார்க்க போனால் பூர்ண ஃபவுண்டேஷன் என்ற ஒரு நிறுவனத்தை ஸ்தாபித்து அதில் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களின் வலுவூட்டல், அவர்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யும் சில சில திட்டங்களை நாங்கள் அமுல்படுத்தி வருகிறோம். ஆனால் அந்த சமயத்தில் தான் இந்த எழுத்து மூலம் என்னுடைய படை படைப்பு படைப்பை என்னுடைய படைப்புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு கிடைத்தது. அது அது எனக்கு மிகவும் ஒரு ஒரு சரி ஒரு சர்ப்ரைஸ். நான் அப்படி யோசிக்கவே இல்லை. இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு படைப்பாற்றல் என்னிடம் இருக்கிறது என்றது நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் செய்ய தொடங்கின உடனே அது தன் பாட்டிலேயே வந்துட்டுது வெளியில். So we am happy about it. நல்ல சந்தோஷமாக இருக்கிறது. இதை நான் செய்தேன். இது முப்பத்தி ஒரு வருடங்கள் கிரேஷியன் ட்ரஸ்ட் இந்த பரிசில்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த அப்படி வழங்கின நேரங்களில் நான் தான் எனக்கு எனக்கு தான் ஒரு முதல் தமிழ் பெண் இந்த இந்த பரிசு கிடைத்திருக்கிறதோ இந்த ஷார்ட் லிஸ்டிங் ஆனபடியால் I am very fortunate. அது என எனக்கு கடவுள் தந்த ஒரு வரமாகத்தான் யோசிக்கிறேன்.
நன்றி. இந்த புத்தகத்தின் முன்னுக்கு முன்னுரை அதுகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் அம்மையார் அவர்கள் அந்த புத்தகத்தை எடுத்துச் செல்லும் பொழுது பிளேட்டோவின் தத்துவத்துடன் தொடங்குகின்றார். அதாவது ஆன்மாவை பற்றிய அந்த அறிவும் புரிதலும் தான் உண்மையான அறிவு, ஏனையவையெல்லாம் நிச்சயமற்றவை அப்படி என்ற ஒரு தத்துவத்தோடு நாம் அந்த புத்தகத்துக்குள் நுழைகின்றோம். அதை விட அந்த முன்னுரையை எழுதின கலாநிதி பாக்கிய சோது சோதி சரணமுத்து அவர்கள், சென்டர் ஃபார் பாலிசி ஆல்டர்னேட்டிவ்ஸ் அதன் நிர்வாக பணிப்பாளர் கூறியிருக்கின்றார், அவர் எழுத்தாளர் அல்ல, ஆனால் அவரிடம் ஒரு கதை உள்ளது. அதே தான் அம்மையார் அவர்களும் திரும்ப திரும்ப கூறியிருக்கின்றார், நான் எழுத்தாளர் அல்ல, ஆனால் என்னிடம் ஒரு கதை உள்ளது. மிக அற்புதமாக அந்த கதையை எழுதியுள்ளார். இந்த எழுத்தாளர் எப்படி உருவெடுத்தார் என்பது பற்றியும், அந்த இந்த இந்த புத்தகத்தை நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு இருந்த சவால்கள், அதனை எப்படி எதிர்கொண்டீர்கள், அப்படி ஏதாவது எங்களுக்கு கூற முடியுமா?
இல்லை, முக்கியமாக என்னுடைய குடும்ப குடும்ப சூழல் வந்து மிகவும் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் இருந்தது இப்படியான படைப்புகளை படைப்பதற்கு. ஏனென்றால் எங்களோட குடும்பத்தில் வந்து பராமரிப்பு, அங்கீகாரம், புரிதல் இது இவையெல்லாம் மிகவும் வழக்கமாக நாளிலும் பொழுதிலும் இருக்கிற விஷயங்கள். அது சின்ன பிராயத்திலேயே பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை ஊட்டி அவையின் மனத்தை விசாலப்படுத்தி அவர்களுக்கு இப்படியான சாதனைகளை செய்வதற்கு இலகுவாக செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. அந்த விஷயத்தில் என்னுடைய குடும்பத்தை நான் பாராட்ட வேண்டும். பர்டிகுலர்லி அப்பா அம்மா இரண்டு பேருமே மிகவும் புரிதல் புரிதலோட பிள்ளைகளை வளர்த்தெடுத்தவர்கள். அது மாத்திரமில்லை, எனக்கு சரித்திரம் மிகவும் விருப்பம். சரித்திரம் என்றால் இலங்கையின் சரித்திரம், உலகத்தின் சரித்திரம், இப்பொழுது சமகாலத்தில் நடக்கும் யுத்தங்கள், அவைகள் ஏன் நடக்கின்றன, அந்த மாதிரியான கேள்விகள் எந்த நேரம் என்னுடைய மனதில் இருக்கும். அது மாத்திரமில்லை, எனக்கு ஒரு கதை சொல்லுவதற்கு, ஒரு கதை கேட்பதற்கு மிகவும் ஈடுபாடு உண்டு. அப்போ அந்த அந்த விதமான ஒரு ஈடுபாடு உடைய ஒரு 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 மனத்தில் இருந்து ஒரு கதை ஒன்று உருவாகின உடனே அதை படைப்பாற்றலால் அதை வெளிக்கொணர வேணுமென்ற ஒரு ஒரு உத்வேகம். அப்போ அது அதனால் இந்த கதைகளை நான் எழுதத் தொடங்கினேன். ஆனால் இதற்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனை என்னவென்றால் என்னுடைய அம்மாவினுடைய இறப்பு. அம்மா இறந்த உடனேயே தாங்குனா துயரம். அப்போ இந்த துயரத்தை எப்படி நாங்கள் வெளிக்கொண்டு வருவது என்று யோசிக்க தொடங்கின உடனே அம்மாவினுடைய கதையை எழுதினால் அது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்து அம்மாவை பற்றி, அம்மாவை பற்றி மாத்திரமில்லை, அம்மா சொன்ன கதைகளையும் எழுதி, அம்மாவுடைய பாட்டி முப்பாட்டி க அவர் ஐந்து தலைமுறைகளில் அந்த பெண்களை பற்றி அதே குடும்பத்தில் உள்ள ஐந்து தலைமுறை பெண்களில் அவற்ற கதைகள் எல்லாம் அதில் போட்டு அது ஒரு பெரிய ஒரு ஒரு கதம்ப மாலையாக உருவெடுத்திருக்கிறது.
எல்லாம் தலைமுறை.
அது அதில் ஒரு ஒரு மன திருப்தி எனக்கு.
ஒரு நல்ல திரைப்படம் என்றால் கண்களை மூடிக்கொண்டு பார்க்கும் பொழுது அதில் போகின்ற காட்சிகள் நமக்கு விளங்கக்கூடாது. விஷுவல் ட்ரீட்டாக இருக்க வேண்டுமானால் அந்த கண்ணால் அந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று கூறுவார்கள். அப்பொழுதுதான் அங்கே இருக்கிற விஷயங்கள் நமக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தால் அது நல்ல திரைப்படம். அதே மாதிரி இந்த புத்தகம் ஞானம் டைம்லெஸ் விஸ்டம் என்ற இந்த புத்தகம் தொடக்கம் முதல் முடிவு வரை மிக ஆழமான அற்புதமான விடயங்களை அழகான ஆங்கிலத்தில் ஆனால் இலகு நடையில் இலகு நடையில் கூறப்பட்டிருப்பது மிகவும் விசேஷமான ஒரு விடயம்.
இலகு நடை.
எனக்கு இப்போ ஒரு நல்ல புத்தகத்தை வாசிக்கும் போது அவ்வளவு குதூகலமாக இருக்கும். இந்த புத்தகம் அவர் வெளியிட்டவுடன் தெரிவித்தார். உடனே போய் அந்த புத்தகத்தை நான் கொள்வனவு செய்து கொண்டேன். முடிந்த அளவு அந்த புத்தகத்தை வாசிக்கவே நான் எனது முயற்சியை மேற்கொண்டேன். அழகான இந்த புத்தகம். அவர் கூறியது போல இந்த ஐந்து தலைமுறைகள், அதற்குள் என்ன வருகின்றது என்றால் இலங்கையில் இடம்பெற்ற சுகாதார பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள் ஒவ்வொரு தளம் தளமாக மிக அற்புதமாக இலகு நடையில் அத்தனை வரலாற்றையும் நம்மோடு நம்மோடு பயன் பயந்து கொண்டிருக்கின்றார். அதற்குள் நிறைய விடயங்கள் திரு காலஞ்சென்ற திரு சிற்றம்பலம் அவர்கள், எட்மண்ட் சாமரக்கொடி அவர்கள், அவருடைய தந்தை சச்சிதானந்தம் அவர்கள், அவர்களுடைய அரசியல் தளங்கள் எப்படியாக அவை அமைந்தன, தாயாரது சிந்தனைகள் மிக அற்புதமாக அமைந்துள்ளன. இது இதற்கு முதல் கூறியிருந்தீர்கள் இந்த யுத்தம் சம்பந்தமான விடயங்கள் அப்படி என்று கூறி, அதற்குள் இந்த எழுத்தாளர்கள் என்பதை என்பதற்கு மேலாக ஊடகவியலாளர்கள் எப்படி தடம் பதிக்கலாம், அந்த போக்கினை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்றால், இப்போ நாங்கள் வந்து அரசியல் என்று எடுத்துக்கொண்டால் என்ன, யுத்தம் என்று எடுத்துக்கொண்டால் என்ன, கேந்திரவியல் ஒரு அல்லது பொருளாதாரத்தை நோக்கிய கேந்திரவியலை நோக்கிய அதிகாரத்தை நோக்கிய ஒரு பயணமாகவே அந்த அரசியலும் யுத்தமும் அமைந்து கொண்டு வருகின்றது. அதற்குள் இந்த ஊடகவியலாளர்கள் எவ்வண்ணம் அமைந்து கொள்கிறார்கள், எப்படி அவற்றை மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றீர்கள்?
ஊடகவியலாளர்கள் யுத்த காலங்களில் ஒரு பெரிய ஒரு பணியை அவர்கள் ஆற்றுகிறார்கள். ஆனால் அது அதை நான் உங்களுக்கு விவரிக்கும் முந்தி உங்களுடைய அந்த சொன்ன மற்ற கருத்துக்களை பற்றி ஒரு சிறு சிறு வார்த்தை கூற விரும்புகிறேன். அதாவது இந்த புத்தகம் என்ன மாதிரி அது வெளிப்படுகிறது என்றால், ஞானம் நூற்றி ஒரு வயது வரை வாழ்ந்த ஒரு மூதாட்டி. அவ இருந்த காலம் பிரிட்டிஷருடைய காலம், அவ வளர்ந்த காலம். அவ எங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரத்தை பார்த்து அதன் பிறகு சுதந்திரத்துக்கு அப்பால் நடந்த பல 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 விஷயங்கள், பல பல நட நடைமுறைப்பட்ட பல முத்தங்கள், யுத்தங்கள் மற்றும் போர் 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 மற்றது ஃபிஃப்டி எயிட் ஜூலை எங்களுடைய இனக்கலவரம், ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம், மற்றும்படி அப்படி பலவிதமான சர்ச்சைக்குள்ளான பலவித சம்பவங்களுக்குள்ளால வந்தபடியா அவருடைய வாழ்க்கை வந்து is in the context of the historical and the social and the communal history of the country.
இனக்கலவரம்
அப்போ அவ அவ அந்த கதையை சொல்லிக்குள்ள நாங்கள் வந்து இலங்கையினுடைய சரித்திரத்தையும் இலங்கையினுடைய அரசியல் சரித்திரத்தையும் இலங்கையினுடைய மக்களுடைய சரித்திரத்தையும் சேர்ந்து தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்போ இந்த முழு கான்டெக்ஸ்டில், இந்த சூழலில் அவரோட கதை வந்து தனியாக அவரோட கதையாக இல்லை, இலங்கையினுடைய கதையாகவும் இருக்கிறது. ஆனால் அவரோட பார்வையில் இலங்கையின் கதை. அப்போ இது வந்து சரித்திர புத்தகம் அல்ல, ஆனால் மூதாட்டியின் பார்வையில் இலங்கையின் கதையை நான் அதில் இயலுமான அளவு வடித்திருக்கிறேன். மற்றும்படி இதில் வந்து என்னுடைய தாயாரும் தகப்பனாரும் லங்கா சமசமாஜ பார்ட்டியில் பெரும் பங்களிப்பை கொடுத்தவைகள். அந்த பங்களிப்பில் இந்த பிரதிபலிப்பு இந்த புத்தகத்தில் அதிகமாக தென்படுகிறது. அப்போ இந்த பிர இந்த பங் பங்களிப்பின் மூலம் மக்களுக்கு வாசிக்கிறவர், ஒரு வாசிக்கும் ஒரு நபருக்கு சமசமாஜ பார்ட்டியின் தொடக்கம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய என்னன்னு சொல்கிற முடிவு மூன்றுமே தெரியுது. அப்போ இது வந்து ஒரு ஒரு சரித்திர நாவலாகவும் பார்க்கலாம், ஒரு அரசியல் நாவலாகவும் பார்க்கலாம், ஒரு மூதாட்டியினுடைய கதையாகவும் பார்க்கலாம். ஆனால் அந்த கடைசியாக வந்து என்னுடைய முடிவில் வந்து முள்ளிவாய்க்கால் போரை பற்றி சொல்லுகிறேன். அந்த போர் நடக்கையில் என்ன நடந்தது, என்ன மாதிரியான என்ன மாதிரியான தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டனர், அதில் என்னுடைய பங்களிப்பு என்ன மாதிரி இருந்தது. ஏன்னா முள்ளிவாய்க்கால் போர் நடக்கையில் நானும் வந்து இங்கே இருக்கிறேன், ஐக்கிய நாடுகள் சங்கத்தில் வேலை செய்கிறேன். அப்போ அந் அந்த விதமான அந்த அந்த பங்களிப்பையும் நான் அதில் சித்தரித்திருக்கிறேன். மற்றபடி இந்த போர் நடக்கையில் உங்களோட கேள்வி, ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் வந்து போர் நடக்கேக்க மாத்திரமில்லை, ஆனால் போர் நடக்கேக்கல அவர்களுக்கு அதுக்கு பங்களிப்புக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆனால் அவர்கள் முக்கியமாக பங்களிப்பின்ற அந்த முக்கியத்துவம் என்ன சொன்னா, அவைகள் பங்களிப்பின் மூலம் ஒரு மீடியா வாரே துவக்கலாம். அதாவது வெளியில் போர் துவக்கோடையும் டேங்க்ஸோடையும் நடக்கலாம். ஆனால் மீ ஊடகவியலாளர் அவைகளுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, அவ்வளவு நாலேஜ் இருக்கிறது, அவ்வளவு மீடியா அக்சஸ் இருக்கிறது மீடியா வார் நடத்துறதுக்கு. அப்போ ஊடகவியலாளரின் பங்களிப்பு தனி தனிப்பட்ட பங்களிப்பு, அது மிக முக்கியமாக எங்களுடைய போர் நடக்கும் பொழுது நாங்கள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நன்றி. இப்போ போர் சம்பந்தமாகவும் ஒரு எழுத்தாளருடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றும் பார்த்தோம். எனக்கு இப்போ இன்னொரு பக்கத்திலே உங்களுடைய ஒரு கேள்வி கேட்கலாம் போல இருக்கின்றது. இந்த மன ஒருங்கு, நாங்கள் எப்படி மனத்தை ஒரு நிலைப்படுத்துகிறோம், ஆன்மீகம், அதிலெல்லாம் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் நீங்கள். அப்படியான அந்த விடயங்கள் ஏதும் புத்தகத்தில் பிரதிபலித்துள்ளதா? உங்களுடைய ஆன்மீகமும் உங்களுடைய மன ஒருங்கும்.
இது எனக்கு மிகவும் பிடித்த கேள்வி இது. ஏனென்றால் சிறு பிராயம் முதல் எனக்கு ஆன்மீகத்தில் ஒரு பற்று இருந்தது. அது அதன் பொருட்டு ஆன்மீக புத்தகங்களை வாசிப்பது, மற்றும்படி குருமாருடன் போய் பேசுவது, சத்சங், பஜன் பாடுவது, இதுகளெல்லாம் எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள். இப்போ அது வந்து ஆன்மீகம்ன்றது முக்கியமாக சமயம் என்று யோசிப்பினம், மதம் என்று யோசிப்பினம் கன பேர். ஆனால் ஆன்மீகம் மதத்தை சார்ந்தது அல்ல. ஆன்மீகம் வந்து எங்களுடைய ஆன்மாவினுடைய வெளிப்பாடு. எங்களுடைய ஆன்மா, உடம்பு, மனம் இதெல்லாம் ஒருங்கிணைந்த வெளிப்பாடு தான் ஆன்மீகம். அதுக்கு வந்து மனம் வந்து மனம் அற்ற நிலையில தான் ஆன்மீகம் வெளிப்படுது. மனம் மனம் நாங்கள் வந்து மனத்தை முன்னுக்கு வச்சு மனம் சொல்கிறது எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருந்தால் அது ஆன்மீகம் அல்ல. மனம் அற்ற நிலையில் வெளிப்படுகிறது தான் ஆன்மீகம். இப்போ இந்த ஞானம் புத்தகத்தில் ஆன்மீகம் வந்து முப்பத்தி நாலு அத்தியாயத்திலும் இருக்கிறது. அதில் இருந்து ஒரு ஒரு இழையாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் நுட்பமாக இருக்கிறது. அது வெளிப்படையாக தெரியாது. அதை நீங்கள் பார்த்து பார்த்து அறிஞ்சு கொண்டா தான் தெரியும். இப்போ அதாவது ஆன்மீகம்னு சொன்னால் ஒரு ஒரு புத்தகத்தை எடுத்து பகவத்கீதையோ இல்லாட்டில் புராணமோ வாசிக்கும் பொழுது அதில் ஆன்மீகத்தை பற்றி வெளிப்படையாக சொல்லுது. ஆனால் இது வெளிப்படையாக இல்லை, நுட்பமாக இருக்கிறது. It's like an inaudible thread, spiritual thread. மு முப்பத்தி நாலு அத்தியாயத்துக்குள்ளே அது இருக்குது. அது என்னத்தில் தெரியுதுன்னு சொன்னால், ஞானத்தினுடைய தீர்மானங்கள், என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கிறா, அவளுடைய தீர்மானங்கள் வந்து பணம் பொருளை முன்னுக்கு வைத்து எடுத்த தீர்மானங்கள் அல்ல. மனிதருக்குடைய எங்களுடைய மனித ரிலேஷன்ஷிப்ஸ், இதுகளை நாங்கள் எப்படி மேம்படுத்தலாம் அந்த அந்த தீர்மானங்கள், எல்லாரையும் சமமாக பாவிக்கிற தீர்மானங்கள். இப்போ இந்த சம சமமான நிலையில் வெளிப்படுகிறது தான் ஆன்மீகம். அந்த சமமான நிலையில் நாங்கள் எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைந்து மிருகங்கள் என்றான், பயிர்கள் என்றான், மக்கள் என்றான எல்லாம் உயிர், எல்லாத்துலேயும் கடவுள் இருக்குது என்று நாங்கள் நினைக்கக்குள்ள அந்த நினைவு தான் எங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கு. அதை அவை சொல்லினா எல்லாரையும் தம்மவரண்டு நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம்தான் முக்கியமான ஒரு விளைவாக இருக்குது. அதைத்தான் ஆய் ஆயுர்வேதத்தில் சொல்கிறாங்க, க்ஷமாவான் ஆப்தோ பசேவி பவேத். இது வந்து தம்மவர், எல்லோரையும் தம்மவராக பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் வராது, நோய் வராது, நோயற்ற வாழ்வே உங்களுக்கு கிடைக்கும். அது ஏனென்று சொன்னேன்டா, அப்படியான ஒரு மனநிலை, அப்படியான ஒரு ஆன்மீகம் உங்களுக்கு நோயை கொண்டு வராது.
இந்த விடயத்தை அந்த புத்தகத்தில் எப்படி குறிப்பிடுகின்றார் என்றால், உங்களை சுற்றி இருப்பவர்களை மிக அன்பாக நேசிக்க வேண்டும், அதாவது டியர் அண்ட் நியர் ஒன்ஸ் அப்படி என்ற ஒரு சின்ன ஒரு ஃப்ரேஸ் ஒன்று பாவித்திருக்கின்றார். மிக அற்புதமான விடயங்கள் அந்த புத்தகத்தில். இப்படியான இந்த விடயம், கோழி மேய்த்தாலும் கொரோனா மேந்தில் மேய்க்க வேண்டும் அப்படி என்ற சின்ன சின்ன விடயங்கள், குளியல் சோறு, அப்படி பல விடயங்கள் எமது கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. அதே நேரம் நான் அந்த கேட்ட கேள்விக்கு அவர்கள் கூறிய பதில் போன்று மிக அற்புதமாக ஆண் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், இதை இவையெல்லாம் பொருளாதார ஆரோக்கியத்தையும் அரசியல் ஆரோக்கியத்தையும் தரும் என்ற வகையில் தான் அந்த புத்தகம் செல்கின்றது. இவை இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது இடையில் ஒரு சொட் ஒரு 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 கதாபாத்திரத்தை பற்றி கூறுவார், ட்ராட்ஸ்கி என்ற கதாபாத்திரம். அந்த ட்ராட்ஸ்கி யார் என்று தெரியாமல் அதனை அனுபவிக்க முடியாது. அப்போ நமக்கு ஒரு ஆழமான ஒரு வாசிப்பு புலம் இருக்க வேண்டும், சுவையாக வாசித்து அறிந்தவராக இருக்க வேண்டும். அந்த வகையில் எனது இறுதி கேள்வியாக இது அமையக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இக்கால பிள்ளைகள் இந்த வாசிப்பை எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு இந்த அரசாங்கம் என்னென்ன முறைகளை எல்லாம் செய்ய வேண்டும், அது கட்டாயம் செய்யத்தான் வேண்டுமா, அதனால் அந்த மாணவர்களுக்கும் இளம் சமுதாயத்திற்கும் பெற்றாருக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம்.
வாசிப்பு வாசிப்பு என்றது வெறும் முக்கியமான ஒரு அம்சம். அதுவும் பிள்ளை பிராயத்திலே வாசிப்பு மிகவும் முக்கியம். ஏனென்று சொன்னால், என்னுடைய பிள்ளை பிராயத்திலே நான் வாசித்த புத்தகங்கள் அநேகம். தமிழ்வாணன், துப்பறியும் கதை, கல்கியினுடைய பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், இவைய வேறு இவ இந்த கதைகளை எல்லாத்தையும் நாங்கள் மிகவும் ஆர்வத்தோடு வாசிப்போம், நானும் என்னுடைய சகோதரர்களும். அந்த வாசிப்பு எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு விசாலமான ஒரு மனத்தையும் எந்த கதையை எடுத்தாலும் அதை ஒரு கதையாக புனைகிறதுக்குரிய ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறது. அப்போ இந்த சிறு வயதிலேயே வாசிப்பு என்பது மிக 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 முக்கியம். அது எங்களுடைய அரசாங்கத்தில் உள்ள பாடத்திட்டங்களிலும் இல்லை, எங்களுடைய எங்களுடைய பெற்றார்களின் வீடுகளிலும் இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் எல்லோரும் இப்பொழுது பிள்ளைகளை படிப்பிக்கிறார்கள், டியூஷன், ஸ்விம்மிங் செய்ய வேணும், மற்றது கராட்டே செய்ய வேணும், இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்கிறது செய்கிறதை ஒழிய வாசிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற காலம் இப்பொழுது குறைந்து விட்டது. ஏன்னு சொன்னால் முக்கியமாக இப்படியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மாத்திரமல்ல, இனி டெலிஃபோன், மொபைல், கேம்ஸ் இதுகளெல்லாம் வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரத்தை குறைத்து விட்டது. அதனால் அநேகமான நன்மைகளும் உண்டு. அது மொபைல், எலக்ட்ரானிக்ஸ், டிஜிட்டல் இதில் நன்மைகள் இல்லாமல் அல்ல. ஆனால் அது வாசிப்புக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை களவாடினபடியால் அதை நான் நான் நல்ல நல் நல்லதில்லை என்று கூறுகிறேன். வாசிப்பு இல்லாமல் மனம் விரிவடையாது. வாசிப்பில்லாமல் உலகத்தின் புரிதல் குறைகிறது. மனிதரை பற்றி அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் வாசிக்கும் பொழுது ஒரு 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 கேரக்டர், ஒரு அவரை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம். என்ன மாதிரி இந்த இந்த கேரக்டர் இப்படி செய்யுது, அப்படி செய்யுது, ஏன் இவர் இப்படி செய்தார் என்ற அந்த கேள்விகள் வர வர எங்களோட மனம் விசாலமாக போகுது. அதோடு மாத்திரமில்லை, வாசிப்பில் வந்து எங்களுக்கு பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து சேருது. இப்போ எங்களுடைய வீடுகள் முக்கியமாக தாய் தகப்பன்மார் இந்த வாசிப்புக்கு தேவையான அந்த உந்துதலை கொடுக்கிறது வலு வலு முக்கியம். ஒரு டைம் எடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த டைமில் இந்த பிள்ளைகள் இவ்வளோ வாசிக்க வேணும் என்ற அந்த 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 ரூல் எடுக்க இருக்கணும். மற்றும்படி எங்களோட பள்ளிக்கூடங்களில் பிரித்தானியர் வைத்த பாடத்திட்டங்களை தான் நாங்கள் இப்போ நாங்கள் வச்சு கொண்டு இருக்கிறோம். அவர்கள் பாடத்திட்டங்கள் வைத்தது அவர்களுக்கு நன்மைக்கு. அந்த அந்த பாடத்திட்டங்கள் வந்து இந்த பிள்ளைகளின் படைப்பாற்றலை மேம்படுத்தவோ இல்லாட்டில் அவர்களை அவர்களுடைய முழு பொட்டென்ஷியலையும் வெளியில் கொண்டு வரவோ இல்லை.
அப்போ அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை பொட்டென்ஷியல் இருந்தாலும் அந்த பாடத்திட்டங்கள் வந்து அவைய மட்டம் தட்டி இவ்வளோத்துல தான் வச்சிருக்குது. அப்போ நாங்கள் இந்த பாடத்திட்டங்களை மாத்திர மாற்ற வேண்டிய ஒரு ஒரு கடப்பாடு இருக்குது. அதை பற்றி பலவிதமான டிபேட்ஸ் எல்லாம் நடக்குது பாடத்திட்டம் மாற்றுறதை பற்றி. அந்த மாற்றி கடைசியில் இந்தியாவிலே நடக்குது. இந்தியா அரசாங்கமும் பாடத்திட்டங்களை மாற்றுற டிபேட்ஸ் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் எங்களோட ஊர்லேயும் ஸ்ரீலங்காலேயும் அது வந்திருக்கு. கன பேர் கதைக்கினம், கன பேர் சொல்லினம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணுமெண்டு. ஆனால் எப்படி செய்தாலும் அந்த பாடத்திட்டத்துக்குள்ளே வாசிப்புக்கும் கிரியேட்டிவ் ரைட்டிங் கிரியேட்டிவ் ரைட்டிங்குக்கும் நிறைய இடம் கொடுக்கணும். அப்போ தான் எங்களுடைய நாளைய சமுதாயம் ஒரு காத்திரமான சமுதாயமாக வளரும்.
நன்றி அம்மா. ஒரு தூர நோக்கு சிந்தனை கொண்ட அரசாங்கமும் அவர்களுக்கு ஆதரவாக அனைத்து கட்டமைப்புகளும் அமைந்து கொண்டால் நமது வட்டங்கள் விரியும். அந்த வட்டங்கள் விரியும் போது நிச்சயமாக அந்த இளம் சமுதாயத்தினருக்கான பல சந்தர்ப்பங்கள் அமைந்து கொள்ளும். அவர்கள் மிக சந்தோஷமான ஒரு ச சமுதாயமாக எதிர்காலத்தில் வாழ்ந்து கொள்வார்கள் என்று அந்த நம்பிக்கையை தந்த அம்மையார் அவர்களுக்கு நன்றி கூறி, அத்துடன் இப்படி ஒரு செவ்வியை நான் செய்யலாமா என்று கேட்டபொழுது அதற்கான அனுமதியையும் வழங்கி அந்த தளத்தையும் அமைத்து கொடுத்த திரு செந்தில் அவர்களுக்கும் திரு ரமேஷ் அவர்களுக்கும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.